Pixar-ல் இருந்து வெளிவந்த சிறந்த திரைப்படங்களில் ஒன்று Inside Out ஆகும். சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு சிறுமியின் வாழ்க்கையை பின்தொடர்கிறது. அவளது தலையின் உள்ளே நிகழ்கிறது. அங்கு அவளது உணர்ச்சிகள், கவலை, மகிழ்ச்சி, கோபம், பயம் அவளது கவனத்தை ஈர்ப்பதற்காக போராடி அச்சிறுமியின் செயல்களை கட்டமைக்கின்றன. சிறுமி பல நேரங்களில் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறாள். குறிப்பாக கோபக்காரர் அவளது மனதில் ஆதிக்கம் செலுத்தும் போது. படத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய தத்துவ பாடம், எல்லா உணர்ச்சிகளுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது, ஆனால் எந்த ஒரு உணர்ச்சியையும் முழு கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டு விட ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பதுதான். thiruvalluvar அதே பலன்களைப் பற்றி இங்கே பேசுகிறார். உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். வெகுளி என்ற தமிழ்ச்சொல் ஆரம்பத்தில் கோபம் என்ற பொருள் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அப்பாவி என்ற பொருளை குறிக்கிறது. ஆம், கோபம் தீங்கற்றது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் நீங்கள் சந்தேகத்துக்கிடமின்றி அப்பாவிதான்.